அதாவது அண்ணாமலை பேசுறதெல்லாம் நம்ம பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. செத்த பாம்பை எத்தனை வாட்டரா அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான். திமுகவுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்துருவார், ஏதாவது குரலி வித்தை காட்டுவார். அப்ப இந்த கொத்தடிமைகளை தானே நாம் வளர்த்து வைக்கணும். அந்த பழைய படத்துல சொல்லுவாங்கல்ல, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் அப்படின்னு, அந்த மாதிரி தான் திருமாவளவன். செல்வ பெருந்தகை தலைவரான பிறகு திமுகவோட கதர் அணி அப்படின்னு வேணா அவங்களை வச்சுக்கலாம். தனக்கான கட்சி இருக்குங்கிறதே செல்வ பெருந்தகையெல்லாம் மறந்துட்டு மொத்த காங்கிரஸையுமே திமுக அடகு வச்சுட்டார். அரசு எந்திரம் இருக்க செயல்படவே படாது. ஒரு மக்கி போன எந்திரம் செயல்பட தொடங்குச்சுன்னா ரொம்ப வேகமா செயல்படும். எனக்கு ஈக்குவலா யாருமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி. அப்படிதான் இந்த வழக்குல செயல்பட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட உளவுத்துறை பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட பேரை கெடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய வேலையாக தான் நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, திருமாவளவனை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் புறக்கணிக்க தொடங்கி வெகு நாள் ஆயிடுச்சு.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக நிர்வாகி Venkee Rathnam அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் லியோ.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு இடையே பல்வேறு கருத்துக்களை வந்து வெளியிட்டு வர்றார். குறிப்பாக சொல்லணும்னா, Tamil Nadu டில் நடக்க போவது வந்து பாஜக ஆட்சி, கூட்டணி ஆட்சிலாம் ஒன்றும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியும் இல்லை, இது ஒட்டு முழக்க வந்து பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதே போல் வந்து தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை பற்றி நிறைய சொல்லிகிட்டே வர்றாரு, எதிர்மறையான கருத்துக்கள். அப்படி இருக்கும்போது அதற்கு வந்து பாஜக தரப்பிலும் விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதிமுக தரப்பிலும் விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இப்படி பேசிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? இங்கே எதுக்கு வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு?
நிச்சயமா பேசுவோம். அதுக்கு முன்னாடி புறம் பேசும் ஊடகங்களுக்கு மத்தியில் அறம் பேசி மக்களோட பேராதரவை பெற்ற savukku மீடியாவோட அரட்டை இன்னைக்கு 100வது எபிசோடு வர இருக்கு. அண்ணன் savukku அவர்களுக்கும் உங்களுக்கும் savukku மீடியாவுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஒரு savukku மீடியாவோட சப்ஸ்கிரைபராக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது அண்ணாமலை பேசுறதெல்லாம் நம்ம பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. செத்த பாம்பை எத்தனை வாட்டரா அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான். அண்ணாமலை பிஜேபியை Tamil Nadu டில் வளர்த்தாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வளர்த்தார், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த பிஜேபியை நான் தான் வளர்த்தேன், என்ன தலைமையை விட்டு நீக்கிட்டீங்க, நானே அழிக்கிறேன்டா அப்படிங்கிற வேலையை அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு தான் இப்போ சந்தேகமாக இருக்குது. அதாவது நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி பிரியறதுக்கே ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான். மக்கள் போற்றக்கூடிய பெருந்தலைவர்களான புரட்சி தலைவர் அவர்களையோ புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியோ ரொம்ப தவறாக பேசினதை எடுத்து தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரிவினை அப்படிங்கிறத சந்திச்சுது.
இன்னைக்கு இந்த திமுகவோட படு கேவலமான அரசாங்கத்தை எப்படியாவது வீட்டுக்கு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தயாராக இருக்காங்க. இப்போ திமுகவோட பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் தான். 8 கட்சி கூட்டணி வச்சிருக்கோம், நாம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதற்கு எதிராக இயல்பாக ஒரு கூட்டணி தேவைப்படுது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் பிஜேபி கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தி ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த கூட்டணி அப்படிங்கிறது நல்லா ஜெல்லாயிட்டு இருக்கு. கீழ்மட்டத்திலேருந்து சரி அதிமுக பிஜேபி தொண்டர்கள் மத்தியிலேயே ஒரு வெற்றிக்கான முழு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வேலையை தான் அண்ணாமலை அப்படிங்கிறவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் நமக்கு சந்தேகமாக இருக்கு. ரெண்டாவது, தொடக்கத்திலேருந்தே திமுகவுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் குறுக்கே இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்துருவார், ஏதாவது குரலி வித்தை காட்டுவார். இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆச்சு. யார் அந்த சார் அப்படின்னு பேசி பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ணி அதை கொண்டு போனால் இவர் குறுக்க வந்து சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு ஒரு விளம்பர பிரியர் அண்ணாமலை அப்படின்னு தான் சொல்லணும். நான் செருப்பு போடாமல் நடப்பேன் அப்படின்னாரு. இப்போ செருப்பு தான் போட்டு நடந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் என்கிட்ட ஏகப்பட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னாரு. நீங்கள் நீதிமன்றத்தில் இல்லை அதை கொடுக்கணும், வழக்கு முடிஞ்சு தண்டனையெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகு வந்து நீங்கள் உருள வேண்டியது கோயில் வாசல்லப்பா, குழாயடி வாசலில் உருண்டுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு கொண்டு வந்து அந்த டிபிஆர் ரெக்கார்டு அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ரெண்டாவது டிபிஆர் ரெக்கார்டு வந்து இவருக்கு சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஆள் இருந்திருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அது யாரால் வேணாலும் எடுத்துட முடியும், அது ஒரு பெரிய சாதனை கிடையாது. அப்படியே இருந்திருந்தாலும் இந்த ரெக்கார்டெல்லாம் இருக்குது, ஞானசேகரன் யார் யார்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்கான தரவுகள் என்கிட்ட இருக்கு, இவர்களையும் நீங்கள் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படி கொண்டு போயிருக்கணும். அந்த மாணவியின் பேரில் இவருக்கு உண்மையான அன்பு அப்படிங்கிறது இருந்திருந்தா. ஆனால் திமுகவை காப்பாற்றுறதுக்காக ஏதாவது குரலி வித்த அப்போ அந்த காலகட்டத்தில் செஞ்சார். இப்போ திமுக வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக திமுக கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறாரோ அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு இருக்கு. அண்ணாமலை பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்த்தாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா வளர்த்தாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு வளர்த்த நானே கொலை செய்கிறேன், எனக்கு கிடைக்காத பிஜேபி யாருக்கும் கிடைக்கக்கூடாது, நாசமா போகணும் அப்படின்னு அண்ணாமலையே திட்டமிட்டு செய்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் எங்களோட பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கூட ரொம்ப ஒரு பற்றுதலோடு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரே இயக்கத்தில் பயணித்தவர்கள். இவருடைய மனநிலை எப்படி அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இவர் என்ன மாதிரியான அரசியல் செய்வார், இவரோட சேர்ந்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நயினார் அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். நயினார் அவர்களும் எங்களோட பொதுச் செயலாளரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத 2026 அடைஞ்சிருவாங்க. அதன் பிறகு பிஜேபிக்கு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபர் தேவைப்படாமலே போயிடுவாரு. அதனால நம்மளோட இருப்பை நாம காமிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பேசுவார். ரெண்டாவது, இந்த கூட்டணி ஏதாவது பிளவை சந்திச்சு தோல்வியை சந்திக்கணும், அப்பதான் நம்மளோட தேவை அப்படிங்கிறது பிஜேபிக்கு இருக்கு. என்ன வந்து மாநில பதவியிலேருந்து நீக்கிட்டல, நான் என் வெயிட்டை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது திரு அமித்ஷா அவர்களுக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அண்ணாமலை விடக்கூடிய ஒரு மறைமுக சவால் அப்படிங்கிற மாதிரி தான் நாம பார்க்குறோம். பட் அந்த அளவுக்குலாம் அண்ணாமலை ஒர்த்தா அப்படின்னு எனக்கு தெரியல.
இந்த கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமா வெற்றி கூட்டணி. எங்களோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கார், இது வந்து கரையேற போற ஒரு கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு. கரையேறணும்னு நினைக்கிறவங்க கப்பல்ல ஏறிக்கலாம். அண்ணாமலை கரையேறணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த கூட்டணிக்கு ஒத்துழைச்சி, கூட்டணிக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைமை அப்படின்னா அது அதிமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்கார். அந்த தலைமையை ஏற்றுக்கிட்டு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தா கரையேற போற நபர்கள்ல அண்ணாமலையும் இருப்பாரு, இல்லைன்னா கடல்ல மூழ்கக்கூடிய நபராக தான் அவரும் இருப்பாரு அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்லிக்கிறேன்.
இல்லை, எப்பொழுதுமே வந்து பாஜக டெல்லி தலைமை வந்து பார்க்கும். நிர்வாகிகள் வந்து கட்சிக்கு எதிராக கூட்டணிக்கு எதிராக யாருனா வேலை செஞ்சாங்கன்னா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். ஜெயிலில் தூக்கி போடாலும் போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கட்சி தான் பாஜக. ஸோ அண்ணாமலை வந்து திமுக கூட வந்து லைக் ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்கார். அதே போல் வந்து திமுக என்ன சொல்லுதோ அதான் செய்யறாரு. அதே போல் தனியாக கட்சி கூட ஆரம்பிக்க போகிறாருன்னு இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் டெல்லி தலைமை எப்படி பார்க்கும்? இதன் மேலே வந்து அந்த அவர்களின் நடவடிக்கை எப்படி இருக்கும்?
இல்லை, நம்ம அமித்ஷா அவர்கள் பேசும்போது அண்ணாமலை மீது பல குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறதும் வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தரவுகள் இருந்திருக்கு, அவரோட சோர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க, உளவுத்துறை இருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்சு அதன் பிறகுதான் நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் கட்சியை வளர்த்தவர் அண்ணாமலை, கொஞ்ச நாளை கத்திட்டு சரியாயிடுவார் அப்படிங்கிற அடிப்படையில் கூட விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக பிஜேபி தலைமை நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு மேலே அண்ணாமலை தொடர்ச்சியாக இந்த கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே நடவடிக்கை எடுப்பார். அந்த அளவுக்கு இந்த கூட்டணி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஒத்துழைப்போடு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ணாமலையோட வார்த்தைகளை நாம் பெருசாக கண்டுக்காமல் போயிடணும். மீடியா பிம்பம் அண்ணாமலைன்னு ஒருத்தர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு மீடியாக்கள் விவாதிக்குது அப்படிங்கிறதால தான் தொடர்ச்சியாக அவர் பேசிக்கிட்டே இருக்கார். இந்த படத்தில் வரும்ல, யாரும் விலைக்கு விடலன்னா அவனுங்களே சண்டை போட்டுக்க மாட்டாங்கன்னு, அந்த மாதிரி அண்ணாமலையெல்லாம் கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அவராகவே ஏதாவது ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவார். இப்போ கூட அரவக்குறிச்சியில் நிற்காம கோவை தெற்கு கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியில் நிற்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தனி டீமோட சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு 3 தொகுதிகளில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தான் நிற்கணும், தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. அண்ணாமலை ஜெயிக்கணும்னா அதிமுகவினர் களத்தில் இறங்கினாதான் முடியும். அது மாதிரி ஒரு கூட்டணி அப்படின்னா சில இடங்கள்ல பிஜேபியோட தெய்வம் நமக்கு தேவை, எங்களோட தெய்வம் அவங்களுக்கு தமிழகம் முழுக்க தேவை. இதை புரியாம ஏதோ நேற்று அரசியலுக்கு வந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்தார் அப்படின்னா நிச்சயமா அவருக்கான ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை அவரே உருவாக்குகிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
சரிங்க சார். நேற்றைய தினம் வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடே பரபரப்புக்குள்ளாக்கியது. நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து நடத்த தான் வந்து மக்கள் உங்களை வந்து எம்எல்ஏ ஆக்குனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே போல் ஒரு ஏடிஜிபி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, ஜெயராமன் என்பவர். ஆக்சுவலாக இந்த இஷ்யூ என்ன, அதுக்கு பின்னாடி என்ன இருந்தது?
ஆக்சுவலாக நீதியரசர் வேல்முருகன் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தான் மக்கள் வாக்களிச்சாங்களா அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பெரிய வார்த்தை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத விவகாரங்கள் அப்படிங்கிறத பேச வேண்டியதில்லை. ஏன்னா இந்த புகார்லேயே திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்களோட பெயர் அப்படிங்கிறது இல்லை, எஃப்ஐஆர்லேயும் பேர் இல்லை, கம்ப்ளைண்ட்லேயும் பேர் இல்லை.
இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேனி மாவட்டத்தை சேர்ந்த வனராஜா அப்படிங்கிற ஒரு பெரிய செல்வந்தர், பல கோடிகளுக்கு அதிபதி, பல திராட்சை தோட்டங்களுக்கெல்லாம் அதிபதி. அவருடைய பெண், பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், பத்திரிகையெல்லாம் வந்துருச்சு, இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டியதில்லை. அந்த பெண்ணுக்கு திருவள்ளூரை சேர்ந்த தனுஷ் அப்படிங்கிற பையனோட இன்ஸ்டாகிராமில் ஒரு காதல். இந்த தலைமுறை தான் காதலுக்கு கண் இல்லை அப்படிங்கிறாங்களே, எல்லாமே அப்டேட் வெர்ஷனில் போய்கிட்டே இருக்கா. ஏதோ காதல் உருவாயிடுச்சு. இதற்கிடையில வந்து இந்த பெண்ணை கொஞ்சம் கண்டிச்சிருக்காங்க, விவரங்கள் தெரிஞ்சு. வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்க்கறதுக்கான வேலைகள் நடந்தோடனே அந்த பெண்ணு தான் உடனே கிளம்பி வந்திருக்கு. அந்த பெண்ணாக தான் வந்திருக்காங்க. இதில் கடத்தல் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த பையன் தனுஷ் வந்து கொஞ்சம் ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பம், பெரிய சொத்து பத்து அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிங்கிறதால சரி பொண்ணு நம்மளை நம்பி வந்துருச்சு அப்படின்னு திருமணம் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. இந்த விவகாரம் ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பம் இல்லையா, ஒன்றும் இல்லாத வீட்டுக்கு பொண்ணு ஓடிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண்மணி மூலமாக பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இந்த மகேஸ்வரி யார் அப்படின்னா கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் அவர்களோட ஒரு நெருங்கிய உறவில் இருந்த ஒரு பெண். அவர் மூலமாக ஏடிஜிபிக்கு தகவல் சொல்லப்பட்டு இதில் பெரிய அளவில் ஒரு பண பரிமாற்றம் அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. எப்படியாவது என் பொண்ணை மீட்டு கொடு, இது வந்து கம்ப்ளைண்ட்டாக போகக்கூடாது, இல்லைகளா போய் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து பொண்ணை பிரித்து கொடுத்துரு, பையனை எதுவும் செய்ய வேணாம். அவர்களும் ஒரு ஆணவ கொலை அந்த நோக்கத்தோடலாம் போகலை, என் பொண்ணை கொண்டு வந்து என்கிட்ட விட்டுரு, எப்படியாவது பிரித்து கொண்டாந்து விட்டுரு. ஏன்னா ரெண்டு பேருமே மேஜர். நீங்கள் சட்ட ரீதியாக போனீங்க அப்படின்னா அந்த பெண் என்ன சொல்கிறாங்களோ அந்த பக்கம் தான் சட்டம் நிற்கும். அதனால் இதை நம்ம இல்லீகலாக எப்படியாவது பிரித்து கொண்டாந்துடணும் அப்படிங்கிறது தான் ஏடிஜிபிக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. இதில் ஏடிஜிபியோட வாகனத்தில் அந்த பையன் வீட்டுக்கு போயிருக்காங்க. பையன் இல்லை, பையனோட தம்பி இருந்திருக்கான், அவனை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனோட அம்மா பார்த்துட்டு கத்திருக்காங்க, ஐயோ யாரோ என் பிள்ளைய தூக்குறாங்கன்னு. முதல்ல காவல் நிலைய வண்டி அப்படின்னோடனே இவங்க வந்து போலீஸ்னு ஃபஸ்ட்டு நினச்சிருக்காங்க. ஆனால் வந்த நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறையை சேர்ந்தவர்கள் இல்லை. சரி எவனோ ரவுடி பசங்க தான் வந்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உடனே 100க்கு ஃபோன் அடித்து இது மாதிரி என் பையனை கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்த விவகாரம் தெரிஞ்ச உடனே ஏற்கனவே இது கம்ப்ளைண்ட் ஆனால் பெரிய இஷ்யூ ஆகும், கொஞ்சம் பெரிய இடத்து பொண்ணு, நாளைக்கு ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் தான் அந்த பொண்ணை கட்டி கொடுப்பாங்க, இஷ்யூ வெளியில் வந்ததுன்னா அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அந்த பையனை கொண்டு போய் அங்கேயே இறக்கி விட்டாங்க. இதற்கிடையில் அந்த பையன் இறக்கி விட்டதும் அந்த அம்மா வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் புகார் என்னாங்க. இதற்கிடையில் மிரட்டப்பட்டிருக்கலாம், புகார்லாம் எங்கேயும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டப்பட்டிருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் நாம் விசாரித்த வகையில் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட பெயரை சொல்லி சிலர் போயிருக்காங்க. ஆனால் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த தொடர்புமே கிடையாது அப்படிங்கிறதான் தெரியுது. அவரோட கட்சியை சேர்ந்தவர்களே போயிருக்காங்க.
இப்போ ஏடிஜிபி அவர்களோட கார் வந்து போனதாக சொல்கிறாங்க. இப்போ அதற்காக வந்து அவரை கைது செய்ய வேண்டுமா? லைக் அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
ஆமாம், அதுக்காக கைது தானே செய்யணும். நீங்கள் சட்டவிரோதம் எதுக்காக வாய்ப்பு?
இல்லை ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கப்படல. இல்லை ஒருத்தவங்க வந்து நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஏடிஜிபி காரில் என்ன வச்சு கடத்திட்டாங்க, அது உண்மையாக இருக்கலாம் பொய்யா இருக்கலாம்.
சம்மந்தப்பட்ட அந்த பையனோட அம்மா பார்த்துருக்காங்கல்ல, ரெண்டாவது, அவங்களே கொடுத்த கம்ப்ளைண்ட்டே வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வந்துட்டாங்க. அதன் பிறகும் வந்து
கொடுத்த கம்ப்ளைண்ட்டே வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப இதை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஏடிஜிபிக்கு பின்னாடி வேற ஏதாவது அதிகாரிகளுக்கான பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கலாம். கிடைச்சிட்டான் ஒருத்தன், இதை வச்சு பிடிச்சிடணும் அப்படின்னு கூட காவல்துறைக்குள்ளே தான் தெரியுமே, ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்கும். இதில் டைரக்ட் ஐஏஎஸ் படிக்காத அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய பாலிடிக்ஸு. நீங்கள் வீரப்பன் தேடுதல் வேட்டையிலேருந்தே எடுத்தீங்கன்னா அங்கே நடந்த பாலிடிக்ஸால தான் வீரப்பன் இத்தனை வருஷமாக பிடிக்கப்படாமல் இருந்தார். அது மாதிரி பாலிடிக்ஸு இங்கேயும் நடந்திருக்கலாம். தலைநகரத்தில் கேட்கவா வேணும், ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் நடந்திருக்கும். கட்டம் கட்டுறதையாக கூட செஞ்சுருக்கலாம். ரெண்டாவது, இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. புகார் கொடுத்தவங்க புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க. அரசாங்கம், நம்ம இந்த இயந்திரம், அரசு இயந்திரம் இருக்க செயல்படவே படாது. ஒரு மக்கி போன இயந்திரம் செயல்பட தொடங்குச்சுன்னா ரொம்ப வேகமாக செயல்படும். எனக்கு ஈக்குவலாக யாருமே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இந்த வழக்கில் செயல்பட்டுருக்கு. நீங்கள் மறுபக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேகர் பாபு விவகாரத்தை எடுத்துங்க. சேகர் பாபுவோட பொண்ணு கத்தி கதறி எத்தனை ஊடகத்தில் பேசிச்சு, என் கணவனை எங்கள் அப்பா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, கணவர் குடும்பத்து மேலே பொய் வழக்கு போடுறாரு, என் கணவரை கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்கிறாரு, எங்களை வாழவே விட மாட்டேங்கிறாரு. அந்த பெண் எத்தனை ஊடகத்தில் ஏறி இறங்குச்சு, எத்தனை பேட்டி கொடுத்துச்சு. ஏன் ஏடிஜிபி இவருக்கு இந்த வழக்கில் நடந்தது சேகர் பாபுக்கு நடக்கல? அப்போ பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட பேரே இதில் வரல. அவரை நீங்கள் விசாரணைக்கு அழைக்கணும்னு இவ்வளோ பெரிய போலீஸ் படையை குவிச்சு ஏன் ஒரு பதட்டத்தை உருவாக்கணும்? அப்போ பூவை ஜெகன்மூர்த்திக்கு வந்தால் தக்காளி சட்னி, சேகர் பாபுக்கு வந்தால் தான் ரத்தமா? சேகர் பாபு கைது செஞ்சிருக்கணும்ல.
ஆமாம்,
இத்தனைக்கும் புகார் கொடுத்தது சேகர் பாபு அவர்களோட சொந்த மகள். சேகர் பாபு கைது செஞ்சு இந்த காவல்துறை அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை விசாரணைக்கு அழைக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பு. அது விசாரணைக்கு அழைச்சா அவரே வரப்போறாரு. இத்தனைக்கும் அவர் பெரிய ஒன்றும் ஒரு தலைமறைவு குற்றவாளி கிடையாது, பெரிய அக்யூஸ்ட் கிடையாது. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். எதிர்கட்சி வரிசையில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காகவே அவருக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு விசாரணைக்கு அழைக்க வேண்டிய வழக்குக்கு இத்தனை போலீஸை கூச்சிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட உளவுத்துறை பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட பேரை கெடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய வேலையாக தான் நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, சென்னைக்குள்ள ஒரு பெரிய அளவில் தலித் சமூக வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் மட்டும்தான் தலித் சமூக தலைவராக இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. நீங்கள் திருமாவளவனோட வாக்கு வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செங்கல்பட்டு டு திருச்சியோட முடிஞ்சு போச்சு. திருச்சியை தாண்டிங்கன்னா திருமாவளவனை யாருன்னு தெரியாது. ஏதோ அங்கங்கே சின்ன சின்ன கிளை இருக்கும். பெருசாக ஒரு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இல்லை வெற்றிக்கு தேவையான அப்படிங்கிற அளவுக்கு கூட வாக்கு சதவீதம் கிடையாது. செங்கல்பட்டை தாண்டினீங்கன்னா இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாதிரி ஏரியாவில் தான் இப்படி தான் இருக்கும்.
கடலூர், திருவண்ணாமலை. ஆமாம்,
இப்போ சென்னை சிட்டிக்குள்ளே திருமாவளவனுக்கான வாக்கு வங்கியை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு இடைஞ்சலாக இருந்தது 2 பேர். ஒன்று, படுகொலை செய்யப்பட்ட எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங், இன்னொருத்தர் பூவை ஜெகன்மூர்த்தி. ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டுட்டாரு. அப்ப அந்த தலித் சமூகத்திற்கான தலைவனுக்கான வெற்றிடம் அப்படிங்கிறது அங்க இருக்கு. பூவை ஜெகன்மூர்த்தியை ரவுடின்னு பட்டம் கட்டிட்டோம்னா, கட்ட பஞ்சாயத்து பண்றவர்னு பட்டம் கட்டிட்டோம்னா இவரையும் வெறுக்க வச்சிடணும் மக்களை. அப்ப தலித்துகளுக்கான ஒரே தலைவன் திருமாவளவன் அப்படிங்கிறத நிறுவனத்துக்காக திமுக அந்த வேலையை பார்க்குதோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க பூவை ஜெகன்மூர்த்தியா இருக்கட்டும், திரு களம் சென்ற ஆம்ஸ்ட்ராங் அவர்களாக இருக்கட்டும், திமுகவோட எந்த விதமான மிரட்டலுக்கோ இல்லை பேரத்திற்கோ கட்டுப்பட மாட்டாங்க. ஆனால் திருமாவளவன்னா பா 2 சீட்டுப்பா வாங்கிட்டு இப்படி ஓரமாக உட்காருப்பா அப்படின்னா அவரே எனக்கு 2 கூட அவசியம் இல்லை, எங்களுக்கு லட்சியம்தான் முக்கியம் அப்படின்றாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு கொத்தடிமை நமக்கு யாராவது கிடைப்பாங்களா? அப்போ இந்த கொத்தடிமைகளை தானே நாம் வளர்த்து வைக்கணும். அந்த பழைய படத்தில் சொல்லுவாங்கல்ல, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் அப்படின்னு, அந்த மாதிரி தான் திருமாவளவன். அப்போ கிடைச்ச ஒரு அடிமையை நாம் கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. சென்னையிலையும் திருமாவளவன் தான் தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு நிறுவிட்டோம்னா சென்னை முழுக்க நாம கைப்பற்றிடலாம். இப்போ சென்னையை திமுக கைப்பற்றுறதுக்கு பெரிய சவாலாக இருக்கக்கூடியது ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையும் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய தலித் சமூக வாக்கு அப்படிங்கிறது தான். மற்றபடி அதிமுக திமுகங்கிறது சென்னையில சரிக்கு நிகராக வலுவாக தான் இருக்காங்க. நீயா நானா போட்டி அப்படிங்கிறது தான். இவர்களோட பேரை கெடுத்து குட்டி சவராக்கி அந்த வாக்குகளை திருமாவளவன் மூலமாக கவர்ந்துட்டா சென்னையும் நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மனப்பால் குடிக்கிறதோட விளைவு தான். இல்லை யாரோ சில அதிகாரிகளோட தவறான வழி நடத்துதல், அதிகாரிகள் தானே ஆட்சியவே நடத்துகிறாங்க, அவர்களுடைய வழி நடத்துதல்ல வழக்கம் போல ஸ்டாலின் என்கின்ற பொம்மை தலையை ஆட்டியிருக்கோம் அப்படின்னு தான் இதை நம்மளால் பார்க்க முடியுது.
சரி, இன்னொரு விஷயம் பார்க்குறதா இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே வந்து திமுக அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், இப்போ நீங்கள் சொன்ன ஆன்சரோட தொடர்ச்சி தான் இது. கட்சிகள் வந்து அப்படியே இன்டாக்டாக வச்சுருக்காங்க. 2019லேருந்து இன்று வரை இந்த கூட்டணியிலேருந்து எந்த கட்சியும் மாறவே இல்லை. சில சில கட்சிகள் வந்து சேர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏற்கனவே இருந்த பூவை மூர்த்தியார் அவர்கள் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு மீடியா வெளிச்சம் தவறான ஒரு எதிர்மறையான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வரல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளில பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அதிமுக வந்து வலுவிழந்து காணப்படுது, ஒரு வலுவிழந்த கூட்டணி மாதிரி தெரியுது சார்.
இல்லை, அதை உருவாக்கணும், அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவோட எண்ணம். இதை தான் வந்து பெண் நிறுவனத்தின் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே தெரியுமே, பெண் நிறுவனத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஏதோ savukku media மாதிரி யாராவது ஒருத்தர் பேசுனா அவர்களையும் பிடிச்சி வழக்கு போட்டு அப்புறம் நீதிமன்றத்தில் போய் நிரூபித்து நாம் வெளியில் வர்றதுக்கு ஒரு 20-30 நாள் ஆகிடுது. அது சாமானியமாக பார்த்தீங்கன்னா நம்ம savukku அண்ணன் உள்ளே போகும்போதெல்லாம் Tamil Nadu டில் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்கும். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் பேசுகிறதுக்கு முக்கியமான ஒரு நபர் வெளியில் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை பேசுறதுக்கு முக்கியமான ஒரு நபர் வெளியில் இல்லை. இயல்பாகவே அப்படி நடக்குதா, இல்லை பெரிய பெரிய சம்பவம்லாம் இவர் இல்லாத நேரத்தில் பண்ணி விட்டுலான்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கூட எனக்கு உண்மையிலேயே தெரியல.
இப்போ மீடியாக்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது மாதிரியான ஒரு பிம்பம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் உண்மையிலேயே திமுக எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கை இழந்து ரொம்ப படுகேவலப்பட்டு நிற்கிது அப்படிங்கிறது களத்துக்கு போனால் தெரியும். ஆனால் அதை விட அதிகமாக மக்களுடைய கோபம் யார் மேலே இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி கட்சிகள் மேலே தான் இருக்கு. நீங்கள் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது பெரிய பிம்பம் அப்படிங்கிற மாதிரி காட்டப்படுது. நிச்சயமா அதுல எல்லளவும் உண்மை அப்படிங்கிறது இல்லை. இப்ப
இருந்தாலும் அது ஒரு வெற்றி கூட்டணி இல்லையா சார்? அது வந்து பெரிய கூட்டணி இல்லை, பிம்பமாக காட்டப்படுதுன்னு சொல்கிறீங்க. பட் அந்த கூட்டணி சந்தித்த எல்லா தேர்தலும் வெற்றி பெற்றிருக்காங்களா அவங்க?
என்ன பெரிய தேர்தலை சந்திச்சுட்டாங்க அப்படிங்கிறீங்க? நீங்க தமிழகத்துல வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான மக்களோட மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது பிஜேபிக்கு சரியான புரிதல் இல்லாம மக்கள் எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. சிறுபான்மை சமூக மக்கள் தொடர்ச்சியாக வாக்களிக்கிறாங்க. திமுகவோட பொய் பிரச்சாரத்தை சிறுபான்மை மக்கள் நம்புறாங்க. அது மட்டும்தான் திமுகவோட வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே 2021 சட்டமன்ற தேர்தல், அதில் அதிமுக தோல்வி அப்படிங்கிறத சந்திச்சு பாராளுமன்ற தேர்தலோட மனநிலை அப்படிங்கிறது வேற. இடைத்தேர்தல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதனால இது ஒரு பெரிய தோல்வி அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. அதாவது இப்போ நீங்கள் காங்கிரஸ் ஒரு பெரிய கூட்டணி கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் கிராமப்புறத்தில் போய் ஒரு சாதாரணமாக திமுக வேட்பாளரே வாக்கு சேகரிக்க போகணும் அப்படின்னாலும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை கூப்பிடுங்கப்பா அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஊரில் ஒரே ஒரு பெரியவரை கூட்டு வந்திருப்பாங்க, அவருக்கு 80 வயசு இருக்கும், கைத்து கட்டியில் போட்டு படுத்திருப்பார். இவர் தாங்க காங்கிரஸ்காரன்னு கேட்டால் அவர் யாரோட தியாகியோட பையனாக இருப்பாங்க. காங்கிரஸ்லாம் இளைய தலைமுறையை உருவாக்கவே இல்லை.
ஆனால் அதுக்கான ஸ்பேஸ் அப்படியே தானே இருக்குது.
அதற்கான ஸ்பேஸ் அப்படியே இருக்கு. அதாவது காங்கிரஸ் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிங்கிறது செல்வ பெருந்தகை தலைவரான பிறகு திமுகவோட கதர் அணி அப்படின்னு வேணா அவங்கள வச்சுக்கலாம். தனக்கான கட்சி இருக்குங்கிறதே செல்வ பெருந்தகையெல்லாம் மறந்துட்டு மொத்த காங்கிரஸையுமே திமுக அடகு வச்சுட்டார். சரிங்களா? இந்த காங்கிரஸோட அந்த இளைஞர் கூட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்படவே இல்லை. இதை பலமுறை நான் இல்லை, காங்கிரஸை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரமே சொல்லியிருக்கார். காங்கிரஸோட வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதனால காங்கிரஸ் ஒரு பெரிய பிம்பமாலாம் பார்க்க முடியாது. எதற்காக இவங்க காங்கிரஸை வச்சிருக்காங்கன்னா, காங்கிரஸ் இருக்க பக்கம் தான் இஸ்லாமிய சமூக மக்கள் வாக்களிப்பாங்க. இப்போ காங்கிரஸ் தனித்து ஒரு அணி அமைச்சுது அப்படின்னா திமுக வாங்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் எல்லாமே காங்கிரஸுக்கு போயிடும். அது உடஞ்சுதுன்னா நாம படுதோல்வியை சந்திப்போங்கிறதால தான் காங்கிரஸை வச்சுட்டு உட்காந்துருக்காங்களே தவிர காங்கிரஸுக்குன்னு தனித்த வாக்கு வங்கின்னு கிடையாது. அது மாதிரி கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு காலகட்டத்தில் உழைக்கும் தோழர்கள் அப்படின்னு நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. கம்யூனிஸ்ட் கட்சியை விட கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் தான் வலு, இன்னமும் வலு.
இன்னும் இன்னும் வலுவாக இருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு தொழிலாளர்கள் போராட்டத்திற்கு கம்யூனிஸ்ட் எந்த பெருசாக நடவடிக்கை எடுக்கலையே. இந்த சாம்சங் விவகாரத்தை எடுத்துங்க, சாம்சங்கில் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டம் முடிவடையே இல்லை. அதுக்குள்ள போராட்டத்தை சரியாக தீர்த்து வைத்த முதல்வருக்கு நன்றி சொல்ல சொல்லி இங்கேருந்து போறாங்க.
அப்போ அந்த தொழிலாளர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன் எங்களுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு நினச்சோம், நீங்களும் கடைசியில் அடகு வச்சுட்டீங்களே எங்களை அப்படிங்கிற மாதிரி தானே பார்ப்பாங்க. தொழிலாளர்களின் தோழன்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அதற்கு உண்மையிலேயே வெக்கப்படணும். இந்த சாம்சங் தொழிலாளர் விவகாரத்தில் நடைபெற்றதுக்கெல்லாம் வெக்கப்படணும். கம்யூனிஸ்ட வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் பெருசாலாம் இல்லை, கடந்த தேர்தல்கள்லேயே அதெல்லாம் நிறுவப்பட்டுருச்சு. 1% 1.5% தான் இருக்குது அப்படிங்கிறது. திருமாவளவனை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் புறக்கணிக்க தொடங்கி வெகு நாள் ஆயிடுச்சு.
இந்த எதனால் அப்படி சொல்கிறீங்க?
நிச்சயமா நான் இப்போ கிட்டத்தட்ட சர்வேக்காக பல ஊர்களுக்கு போயிருந்தேன். நான் உண்மையிலேயே கண்கூடா நான் நேராக பார்த்தேன். என்னோட சொந்த கருத்து தான் இது. நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திருமாவளவனுடைய அந்த ஃப்ளெக்ஸ் பேனர் போர்டு அப்படிங்கிறது எல்லா ஊர்லேயுமே இருக்கும். இந்த பட்டியல் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் திருமாவளவனை ஒரு தலைவராக அப்படியே பிரம்மாண்டமாக காமிப்பாங்க. இப்போ அந்த இளைஞர்கள் மத்தியிலாம் விஜய் ஊடுருவி இருக்கார். நீங்கள் எல்லா பகுதியிலையும் விஜய் ஊடுருவி இருக்கார். விஜய் பிரிக்கக்கூடிய அதிக வாக்குகள் திருமாவளவனுடைய வாக்குகள் தான். இதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். நான் சொல்கிறேங்கிறதுக்காக நம்ப வேண்டியதில்லை. நீங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் இதை பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, திருமாவளவன் திமுக கிட்ட அடிமாடா போனதை அவர்கள் ரசிக்கல. என்னன்னா இப்ப திருமாவளவனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இப்ப பாலாஜி எம்எல்ஏ எடுத்துங்க, வன்னியரசு எடுத்துங்க, ஆளூர் ஷானவாஸ் எடுத்துங்க, ரவிக்குமார் எடுத்துங்க எம்பியை, இவங்க எல்லாமே திமுகவோட எம்எல்ஏ எம்பிகள் தான். விசிகாவோட எம்எல்ஏ எம்பிகள்னு இவர்களை சொல்லவே முடியாது. நாளைக்கு திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் இவங்க எல்லாம் திமுகவில் சேர்ந்துருவாங்க. இல்லைன்னா விசிகா எங்களுதுன்னு கட்சியை உடைப்பாங்க. அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுற வேலையை திமுக பார்க்கும். ரெண்டாவது, விசிகாவில் இருக்கக்கூடிய மாவட்ட அளவில் ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தில் திமுகவோட ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அவங்க உள்ளூரில் எம்எல்ஏ அமைச்சர்களோட டையப் வச்சுக்கிட்டு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து சம்பாதிக்க போக கட்ட பஞ்சாயத்து பண்ண, நான் பகிரங்கமாக சொல்கிறேன், கட்ட பஞ்சாயத்து பண்ண திமுகவோட ஆட்சியும் அதிகாரமும் அவர்களுக்கு தேவைப்படுது. அதனால அதை ரசிக்கிறாங்க. திருமாவளவனை அடகு வச்சாவது நாம சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அப்பாவி தொண்டை இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு இது பிடிக்கல. என் தலைவரை இப்படி அசிங்கப்படுத்தி மாவட்ட அளவில் இருக்கிறவங்களாம் நல்லா சம்பாரிச்சு திங்கிறானுங்க, திமுகவில் எங்களுக்கு மரியாதையே கிடையாது. என்னன்னா நீங்க பல இடங்கள்ல பார்த்துருக்கலாம், விசிகாவுக்கு கொடி கம்பம் நட அனுமதி தரப்பில்லை. இரவு முழுக்க உட்காந்து குழி பறித்து அந்த கம்பியை கடையில இருந்து வாங்கிட்டு வந்து பெயிண்ட் அடித்து வர்ணம் பூசி கொடி கட்டினது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டனாக தான் இருப்பான். அவனுக்கு அந்த கொடியை பறக்க விட்டு பார்த்தா தானே அன்றைய நாள் முழுமை அடையும்.
ஆமாம்.
அதை செய்ய முடியாத ஒரு கூட்டணி எதுக்கு? சும்மா நாங்கள் சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி அப்படின்னு பேசி வாயால் மட்டும் வடை சுட்டா போதுங்களா? ஒரு கொடி நடுறதுங்கிறது ஒரு ஜனநாயக உரிமை. திமுக கொடி அங்கே தானே இருக்கு, அங்கே தானே அவங்களும் கொடி நட போகிறாங்க. இல்லை இரட்டை கோலை முறை மாதிரி விசிகா கொடி நடுறதுக்கு மட்டும் ஊருக்கு எல்லையில் எங்கேயாவது தனியாக இடம் ஒதுக்க போறீங்களா? இல்லை அப்படியாவது சொல்லி தொலைங்க, அங்கேயாவது நட்டுக்கிறோம் நாங்கள் அப்படிங்கிற மனநிலைக்கு விசிகா தொண்டர்கள் வந்துட்டாங்க.
கொடி நட முடியலன்னா அவனுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். என்னடா நம்ம ஆளுங்கட்சி கூட்டணிங்கிறோம், நம்மகிட்ட இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க, எங்கள் தலைவர் வந்து ஒரு பெரிய புரட்சி பேசக்கூடிய தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த விரக்தியோட வெளிப்பாடு தான் திருமாவளவன் போகிற இடத்தெல்லாம் தொண்டர்களோட கூச்சல் குழப்பம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிர்வாகிகள் வந்து தொண்டர்களோட மனநிலையை திருமாவளவன்ட்ட சொல்கிறதே இல்லை. அப்போ திருமாவளவன் அவர்களை எங்கே பார்க்குறோமோ அங்கே சொல்லிடலான்னு கத்துறானுங்க. அது திருமாவளவனுக்கு நிர்வாகிகளால் தவறுதலாக சொல்லப்படுது. அதோடைய வெளிப்பாடு தான், டே கம்பியெல்லாம் திருடிட்டு போயிடாங்கடா, நான் காசு கொடுக்கணும்னு திருமாவளவன் வாயாலேயே தான் கட்சி தொண்டர்களை கம்பி திருடர்கள்னு சொல்ல வச்சிருக்கு. அவன் உண்மையிலேயே திருடலாம் இல்லை. திருமாவளவன் எப்படி அவரோட கட்சியை சேர்ந்த தொண்டர்களை குறைச்சி மதிப்பிட்டார் அப்படின்னு எனக்கு தெரியல. கம்பி திருடுறதுக்காக அவன் வரான், எப்படியாவது திருமாவளவனை பார்த்துருவோன்ட்டு தான் வரான். ஏன் கம்பி திருடுறதுக்கு அவன் ஊர்லேயே அவன் திருடிக்க மாட்டான், திருட மாநாட்டுக்கு வந்து தான் திருடணுமா? இந்த மாதிரி உங்களோட கட்சி தொண்டர்கள் அவர்களுடைய கோரிக்கையை சொல்றதே உங்களால் ஏற்றுக்க முடியல. அந்த அளவுக்கு திமுக கிட்ட நீங்க அடிமையாயிட்டீங்க. உங்களை அடிமையாக வச்சு உங்களோட கட்சி நிர்வாகிகள் காசு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தலித் சமூக இளைஞர்களோட செல்வாக்கை திருமாவளவன் இழந்துட்டாரு. வேற எங்க போகலாம் அப்படின்னு போகும்போது அவர்களால் நேரடியாக அதிமுக விமர்சித்து பேசிட்டோம், பிஜேபி கூட்டணியில் இருக்கு, இங்கே நாம போக முடியாதுங்கிறதால விஜயை நோக்கி படையெடுக்கிறத கண்கூடா பார்க்க முடியுது.
சரிங்க சார், இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்டேன், எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்க கருத்து.
நன்றி.